கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஆறு ஏழாவது வசனங்களை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய ஜீவத்திலே நாம் எப்படி வளர்ச்சி அடைய முடியும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே கடைசியாக ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். தேவன் சொல்கிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஸ்தோத்திரத்தோடு நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். யார் சொல்கிறார்? என்னையும் உங்களையும் தாயின் கர்ப்பத்தில் தெரிந்து கொண்ட நம்மை உண்டாக்கின ஆண்டவர் சொல்கிறார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இந்த அநேகருடைய வாழ்க்கையிலே கவலை ஒவ்வொரு மனிதனையும் ஆட்டி படைக்கிறது. கவலையினால் துக்கத்தினால் தங்கள் வருஷங்களை நாட்களை கழித்து கொண்டு வருகிறார்கள். என்ன காரணம்? அந்த கவலையை பாரத்தை தாமே சுமந்து கொண்டு இருப்பதனால அந்த பாரத்தோடு தங்கள் நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆனால் தேவன் சொல்கிறார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் வாழ்க்கையில் என்ன பாரமோ, என்ன கஷ்டமோ, வியாதியோ, தீராத பிரச்சனையோ, கடன் தொல்லையோ, அது மலை போன்ற பிரச்சனையோ, யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியமான பாவங்களோ என்ன இருந்தாலும் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஜெபத்தின் மூலமாக நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, நம்முடைய கவலைகளை அவர் மாற்ற விரும்புகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்கிறார். நம் மனிதன் வாழ்க்கையிலே நம் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும் என்றால் நாம் எல்லா கஷ்டங்களை, துக்கங்களை, பாரங்களை, தேவைகளை நாம் முழுமையாக ஆண்டவருக்கு ஜெபத்தின் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும். அன்பான தேவனுடைய ஜனமே, சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பாரத்தோடு இரு இருக்கும் பொழுது தேவனுடைய சமூகத்திலே உங்கள் பாரத்தை நீங்கள் ஊற்றுங்கள். முழுமையாய் எதையும் மறைக்காதபடி சொல்லி பாருங்கள். மலை போன்ற பிரச்சனை இருக்கலாம், உங்களால் முடியாத ஒரு காரியமாக இருக்கலாம். ஆண்டவர் சொன்னார், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னாரே. நீ அறியாததும் எட்டாததுமான காரியங்கள், அவ்வளவுதான் என் வாழ்க்கை, இனி ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைக்கக்கூடிய அந்த நேரத்திலே உங்கள் பாரத்தை தேவனுடைய சமூகத்தை தெரியப்படுத்தும் பொழுது உங்கள் பாரங்களை ஆண்டவர் இறக்கி வைக்க அவர் வாஞ்சிக்கிறார். நம் ஆண்டவருக்கு நம்முடைய பாரங்களை, கவலைகளை நாம் தெரியப்படுத்தும் பொழுது நம் உள்ளத்திலே ஒரு பெரிய சமாதானம் கிடைக்கிறது. இந்த சமாதானத்தை யாரும் தர முடியாது, தேவன் ஒருவரே தர முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஜீவ வார்த்தையானது கவலையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, பலவீனத்தோடு இருக்கக்கூடிய அருமையான பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஜெபத்தினால நேரமெடுத்து நேரத்தை ஒதுக்கி தேவனோடு கூட பேசுங்கள்.
எல்லாற்றையும் குறித்து பேசுங்கள். என்ன பிரச்சனையோ, யாரிடம் சொல்ல முடியாத வேதனை இருக்கலாம், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த அனுதின வாழ்க்கையிலே, கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நம்முடைய தவறுகளோ குற்றங்களோ பாவங்களோ எல்லாற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்கள் பாரங்களை சுமந்து உங்களுக்கு தேவ சமாதானத்தை உங்கள் இருதயத்தில் தருவாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றி அப்பா. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாத்தையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொன்னீர் ஆண்டவரே. எங்கள் பாரங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள் எல்லாத்தையும் உம்முடைய சமூகத்திலே ஜெபத்தின் மூலமாக தெரியப்படுத்துகிறோம் சுவாமி. இந்த செய்தி கேட்டு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பாரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர், கவலை, வியாதி எல்லாற்றையும் ஆண்டவரே நீ மாற்றி தகப்பனே, தேவ சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகள் தரும்படியாக நான் கெஞ்சிரோம் சுவாமி. இதனால எல்லா பொல்லாப்புக்கும் விலகி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமீன், ஆமீன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.